வெற்றி முழக்கம் எங்கும் ஒலித்திட வெற்றி உலா வருக அம்மா வருக வருக வருக. வீரத் திருமகள் எங்கள் அம்மா வெற்றி உலா வருக அம்மா வருக வருக வருக. எங்கள் இதயமே புகழின் இமயமே புரட்சி தலைவியே வருக வருக. அந்த வானகம் இந்த வையகம் உந்தன் கையகம் வருக வருக. அம்மா வருக வருக வருக.
தொண்டன் தான் தலைமையை தீர்மானிக்க வேண்டும். ஒரு தொண்டனும் தலைமைக்கு வர வேண்டும் என்கிற கழகத்தின் பிறப்பு நோக்கத்திற்கு அதிகார பித்தர்களால் ஏற்பட்டிருக்கும் அபாயத்தை முறியடித்து தொண்டர்கள் எழுச்சியோடும் ஜனநாயக சக்தியில் பேராதரவோடும் தமிழக மக்களின் துணையோடும் கழகத்தை மீட்டு காட்டிடவும் புரட்சித் தலைவரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் தொண்டர்களுக்கு தந்த உரிமைக்கு பங்கம் வராது பாதுகாத்திடவும் இந்நாளில் குருதியிலே உறுதி கலந்து கொள்கை முழக்கம் ஏற்கிறோம்.
எதிரிகள் கோட்டை அடியோடு சரிகிறது. நம்ம புரட்சி தலைவி அம்மா வாழ்க வாழ்க எனும் வாழ்த்தொலி கேட்கிறது.